அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காலம் நம்மை பிரிக்காது, அப்படி பிரித்தாலும் அது நம்மை மீண்டும் ஒன்று சேர்க்கும் என்பதைத்தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார். ஆம், சோலை மலர்கூட்டம் சொந்தம் கொண்டாடி சிரித்து உறவாடுமே, மாலை பனிமூட்டம் மலர்கள் இடை தோன்றி பிரித்து விளையாடுமே. ஆம், எத்தனை இரத்த பந்தங்கள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் சில நேரங்களில் நம்மை விட்டு பிரிந்து போகின்றன. அது பணத்துக்காக, பொருளுக்காக, இன்னும் பிற நிகழ்வுகளுக்காக அவர்கள் உறவுகளை விட்டு விலகுகிறார்கள். ஆம், உயிர் போகிறது என்று சொன்னால் கூட சிலர் அதை பொருட்படுத்துவதில்லை. அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட கொடுக்க மறுப்பார்கள். நமக்கல்ல, பெற்றவர்களுக்கே அத்தகைய நிகழ்வுகளை செய்த கூட்டத்தை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். பெற்ற தாயையே குப்பை தொட்டியில் எறிந்த கயவர்களையும் பார்த்திருக்கிறோம். பெற்ற தாயை கவனிக்காதே என்று சொல்லி கவனிப்பவர்களையும் கெடுத்த கூட்டத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம். கயவர்கள், கல் நெஞ்சர்கள், இத்தகைய அயோக்கியர்கள் இருக்கிற இந்த உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தகைய அயோக்கியர்களுக்கு மத்தியிலே பொன்மனச் செம்மல் ஒரு புதிய பூபாலமாக, புதிய விடியலாக அவர் இந்த மண்ணிலே அவதரித்தார். அவர் அன்றாடம் ஏழைகளுக்கு உணவளித்தார். இல்லாத நாட்களில் கூட இருக்கின்ற பணத்தில் அவர்களுக்காக அவர் செலவு செய்தார் என்பதையெல்லாம் கேள்விப்படுகிற நாம் எத்தகைய உயர் அந்தஸ்தில் அவரை வைத்திருக்கிறோம் என்பதற்கான ஒரு அத்தாட்சிதான் இன்றைக்கும் கூட அவரை நாம் நினைவு கொண்டிருக்கிறோம், நினைவு கூறுகிறோம். அத்தகைய ஒரு நினைவு கூறலின் வெளிப்பாடுதான் வேட்டையாடு விளையாடு. ஆம், இந்த கயவர்கள், இந்த கல் நெஞ்சர்கள், இந்த அயோக்கியர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நல்லவர்களை போற்றுவதற்காக துவங்கப்பட்டதுதான் வேட்டையாடு விளையாடு. அந்த நல்லவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் என்பதை சொல்வதிலே நமக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, எந்த தயக்கமும் இல்லை. அத்தகைய ஒரு மா மனிதரின் சேனலுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவர்களையும் நாம் கரம் கூப்பி வணங்குகிறோம். மீண்டும் சொல்கிறோம், பெற்றவர்களை மறக்கின்ற பிள்ளைகள் இருக்கின்ற இந்த காலத்தில், கயவர் கூட்டங்கள் நிரம்பிய இந்த காலகட்டத்தில், உறவுகள் எதிரிகளாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில், சதிகாரர்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் அத்தகைய உறவுகளை பேணுகின்ற ஒரு மா மனிதரை நாம் கண்டோம். உறவே இல்லாதவர்களை கூட இரத்தத்தின் இரத்தமே என்று அழைத்த அந்த மா மனிதரை நாம் போற்றுகிறோம், வணங்குகிறோம், மகிழ்கிறோம். அந்த மகிழ்ச்சியில் நீங்களும் பங்கு கொண்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் வேட்டையாடு விளையாடு இன்றைக்கு 2,60,00,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சம் சப்ஸ்கிரைபர்களை அது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வெற்றியெல்லாம் நீங்கள் கொடுத்தது, நீங்கள் கொடுத்தது என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் MGR கொடுத்தது இல்லையா? நன்றி, வணக்கம்.